என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்பவும் டேஸ்ட்டாக பச்சை பட்டாணி வச்சு தான் ஒரு புளிக்குழம்பு மாதிரி வைக்கலான்னு இருக்கேன். ஸோ எப்படி செய்யலாம் டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதுக்கப்புறம் வெந்தயம், சீரகம், கடுகு எல்லாத்தையுமே போட்டு பொரிச்சிடலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை நான் வதக்கிக்கலாம். இதே மாதிரி கட் பண்ண வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லாத்தோடையும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சீரியஸாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா வதக்கி கொடுத்துடலாம் எல்லாத்தையுமே. ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ உப்பு சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக வதங்க ஆரம்பிக்கும். இதோடு சேர்த்து நம்ம கத்திரிக்காவை போட்டுக்கலாம். ஆல்ரெடி தண்ணியில் ஒரு கட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் போட்டு வச்சுருந்தேன் நான். ஏன்னா கலர் மாறாமல், கருப்பு மாறாமல் இருக்கும், வெள்ளையாகவே இருக்கும். நம்ம செய்யறதுக்கு முன்னாடி தான் கட் பண்ணி போடணும். அதுக்கப்புறம் உரித்து வச்ச பீன்ஸு 1-2 பீன்ஸு முளைச்சிடுச்சு. முளைச்சாலும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹெல்த்தி தான். பீன்ஸ்லேயும் நிறைய விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. ஸோ முளைச்சா கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த அதாவது பட்டாணி, இந்த பட்டாணியை வச்சு கூட நிறைய ரெசிபி செய்யலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம், 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காவை நான் துருவி வச்சுருக்கேன், தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். துருவிய தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே நான் ஸோ பாருங்கள், ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடுறேன். மீடியமாக அரைச்சா போதும். எல்லாத்தையுமே அரைச்சாச்சு. ஸோ இந்த பதத்தில் நம்ம அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த சைடு நம்ம வதக்கிட்டுருக்கோம். இதில் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்லேயே அரைச்ச மிளகாய் தூள் தான். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து அதுக்கப்புறம் அரைச்ச இந்த தக்காளி, வெங்காயம், தேங்காய் போட்டு அரைச்ச விழுதியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா கலரி கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வித்தியாசமான மெத்தட் தான் நமக்கு செய்யறது, ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அதாவது இந்த பச்சை பட்டாணி வந்து முளைச்சாலும் ரொம்ப நல்லது தான். ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டு வித்தியாசமாக கொடுக்கும்போது எல்லாத்தோடும் சாப்பிட்லாம் இது. ஸோ நான் ஒரு சின்ன சைஸில் புளி தான் எடுத்து வச்சுருக்கேன், தனியாக ஊற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் ஆல்ரெடி மிக்சி ஜார் அரைச்ச விழுதுந்துச்சுல, அதிலே எடுத்திருந்த தண்ணி. ஸோ தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம இதை நல்லா வதக்கி கொடுத்துட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் பார்க்கவே, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது வேகிறதுக்காக ஒரு 2 மினிட்ஸ் ஒரு மூடி போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம புளி கரைசலை ஊற்றிக்கலாம். ஸோ இந்த சமயத்தில் கத்திரிக்காய் வெந்ததுக்கப்புறம் தான் ஊற்றணும், இல்லைன்னா கத்திரிக்காய் அவ்வளோ சீக்கிரம் வேகாது புளியோடு சேர்த்து.
ஸோ அதுக்கப்புறம் புளி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சமாக வச்சுருக்க கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கத்திரிக்காய் பட்டாணி போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எதனோடலும் வச்சு சாப்பிட்லாம். சுட சுட சாதம் வடித்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை எல்லாத்தோடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.